வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு ஆழ்ந்த சிந்தனையுடைய மகர ராசி நண்பர்களுக்கான மிக அற்புதமான மார்ச் மாத பலனை இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. தொழில், வருமானம், ஆரோக்கியம், திருமணம், குடும்பம், நண்பர்கள், நட்சத்திர பலன் மற்றும் இந்த மாதத்திற்கான உங்களுக்கு ஆலோசனைன்னு சொல்லிட்டு தனித்தனியாக அருமையான பலனாக இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக மகர ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்களா? அதுக்கு முன்னால் இந்த மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து மகர ராசி சகோதர சகோதரிகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு கொடுங்க. நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான பதிவு உடனுக்குடன் உங்களை வந்து சேர அது உதவியாக இருக்கும். மகர ராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே இந்த மார்ச் மாதம் மிக மிக அற்புதமான மாதமாக இருக்க போகுதுங்க. இது உங்களை பற்றி நீங்களே தெரிஞ்சுக்கிறதுக்கு அருமையான வாய்ப்பாக இந்த மாதம் இருக்குதுன்னு சொன்னால் அது 100க்கு 100% உண்மை. உங்களோட சின்ன சின்ன குறைபாடு மற்றும் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் என்னன்னு கண்டுபிடிச்சி கண்டிப்பாக இதையெல்லாம் நான் சரி பண்ணுவேன் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளேயே பெரிய உறுதிமொழி எடுக்கக்கூடிய மாதமாக இந்த மார்ச் மாதம் கண்டிப்பாக இருக்குது. இது உங்களுடைய ஆளுமையும் உங்களோட வளர்ச்சிக்குமே பெரிய உதவியாக இருக்க போகுதுங்க. மகர ராசி நண்பர்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குற மாதமாக இந்த மார்ச் மாதம் அமையும். கோயில் மற்றும் இறை வழிபாட்டில் இந்த மாதம் அதிகமாக நீங்கள் கவனம் செலுத்துவீங்க. அதே நேரத்தில் இறைவனுக்கு வைத்த சில வேண்டுதல்கள், அதாவது நேர்த்தி கடனை இந்த மாதம் செய்து முடிக்க நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஆடை ஆபரணம், புது மொபைலு, வண்டின்னு உங்கள் ஆசைகளை நிறைவேற்றும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதோட புனித யாத்திரைகள் மூலம் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. காதல் உறவுகள் கைகூடும். திருமண வாழ்வில் இனிமையான எதிர்காலம் அமைய இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு ஒரு ஏணிப்படியாக இருக்கும் அப்படின்னா அது சந்தேகமே இல்லைங்க. 2024 மார்ச் மாதம் தொழில் பார்வை அமைப்பில் உங்கள் ராசி இருக்கிறதுனால மிக சிறப்பாக இருக்குங்க. தேவகுருன்னு சொல்லக்கூடிய வியாழன் 10ஆம் வீட்டை இந்த மாதம் முழுதுமே 7ஆம் வீட்டிலிருந்து பார்வையிடுறாரு. இன்னொரு சைடு 10ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிர பகவான் மாத தொடக்கத்தில் உங்கள் முதல் வீட்டில் சஞ்சரித்து பின்னர் 2ஆம் வீட்டிற்கு அவர் மாறுறாருங்க. இதனால் என்ன பலன்னு பார்த்தா தொழில் மற்றும் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களோட ஆளுமையை இது அதிகம் செய்யும். நீங்கள் அனைத்து வேலைகளையும் திறன்பட செஞ்சு வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க. வேலை செய்யும் இடத்துல பாராட்டு பாராட்டு பாராட்டு. அது மட்டும் இல்லாமல் சமுதாயம், நண்பர்கள்னு அனைவராலும் அதிக பாராட்டுக்களை பெறும் மாதமாக இந்த மார்ச் மாதம் இருக்க போகுது. இதில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவசியம் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததாக 6ஆம் வீட்டிற்கான அதிபதி புதன் மாத தொடக்கத்தில் 2ஆம் வீட்டிலிருந்து 3ஆம் மற்றும் 4ஆம் வீட்டிற்கு வராருங்க. இவர் என்ன செய்வார்னா உங்கள் வேலை திறன் மற்றும் புத்தி கூர்மையை அதிகம் செய்வார். அதனால் உங்கள் ஆஃபீஸில் மற்றும் சமுதாயத்தில் எல்லோருக்கும் நீங்கள் முன்மாதிரியாக இருப்பீங்க. அதற்கான மிகச்சிறந்த வாய்ப்பையும் நீங்கள் பெறுவீங்க. இந்த மாதம் உங்கள் வேலை ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. பெரிய டென்ஷன் எதுவும் கிடையாது. வியாபாரிகள் தகுந்த லாபத்தை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஆனால் உங்கள் ஸ்பீடுக்கு உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர், அதாவது உங்கள் கூட்டாளி ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாருங்க. ஸோ அதனால் உங்கள் பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே சின்னதாக கருத்து மோதல், வாக்குவாதம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பிளான் பண்ணி ரெண்டு பேரும் அனுசரித்து போயிட்டால் இந்த மாதம் மிகப்பெரிய வெற்றிகளை ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாக்க முடியும். ஆனால் எல்லாத்தையும் மீறி உங்கள் பிஸ்னஸ்ஸு ரொம்ப ஸ்ட்ராங்காக வலுவாக இருக்கும், அசைக்க முடியாததாக இருக்கும். உங்களுக்கு எப்படி பிஸ்னஸ் இருக்குது, நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இந்த மாதம் பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா பொருளாதார ரீதியாக மார்ச் மாதம் சிறப்பாக இருக்குதுங்க. இந்த மாத தொடக்கத்தில் சூரியன், புதன் மற்றும் சனி இரண்டாவது வீட்டில் தங்கி நிதி ஆதாயங்களை உங்களுக்கு உறுதி செஞ்சு கொடுக்குறாங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்கள் கையில் பணப்புழக்கம் இருக்கும். இந்த நல்ல நேரத்தை வெற்றிகளை குவிக்கவும் செல்வத்தை சேர்க்கவும் உபயோகப்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் தாங்க மிகப்பெரிய புத்திசாலி. இந்த மாதத்தோட தொடக்கத்தில் சுக்கிரனும் செவ்வாயின் முதல் வீட்டில், அதுக்கப்புறம் இரண்டாவது வீட்டில் 2 கிரக சேர்க்கை பணம் மற்றும் செல்வ செழிப்பை இந்த இரண்டுமே உறுதி செய்யுது. அது தவிர புதிய சொத்துக்கள் வாங்கிறது, பழைய சொத்தை விற்று நீங்கள் எதிர்பாராத லாபத்தை பெறுவது, இன்னுமே வியாபாரத்தில் ரிஸ்க் எடுத்தால் இரட்டிப்பு லாபத்தை, எதிர்பாராத லாபத்தை பெறுவது என சிறந்த பலன்கள் இருக்குது. இன்னுமே வியாபாரத்தில் நீங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தால் இரட்டிப்பு லாபத்தை அடைய முடியுங்க. நீங்கள் உங்கள் பிஸ்னஸில் ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கீங்களா? இதில் ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் மாதத்தோட முதல் பாதி நல்ல லாபம் வரும். இரண்டாவது பாதியில் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. வேலை, வியாபாரம், பணவரவெல்லாம் நல்லா இருக்குங்க. ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் அடிக்கடி தலைவலி வரும், கண் வலி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பல்லு பிரச்சனையினால் பல்ல பிடுங்க வேண்டிய சூழல் உருவாகும். தோல் பிரச்சனை பெரிதாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதிக வெயிலில் வெளியே போகும்போது அதுக்கான தகுந்த பாதுகாப்போடு போயிட்டு வாங்க. தொண்டை புண் வரும், தொண்டை வலி வரும். இந்த மாதம் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், அடிவயிறு உபாதைகள் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதத்தில் குடும்ப நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்குங்க. பெற்றோர் ஆரோக்கியம் பாதுகாப்பானதாக இருக்கும். அம்மா வகையில் மட்டும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து போகும். தேவையற்ற வீண் விவாதங்களை குறைத்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்களோட உடன் பிறந்தவர்கள் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உதவி செய்வாங்க. சின்ன சின்ன வாக்குவாதம் தான், அதை சரி பண்ணிக்கலாம். சண்டை வர நேரத்தில் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால் அதுவுமே இந்த மாதம் சரியாக போயிடும். இந்த மாதம் நட்சத்திர பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தா, உத்திரம் 2, 3, 4 பாத நண்பர்களுக்கு இந்த மாதம் நிம்மதியான மாதமாகவும் சுகமான மாதமாகவும் இருக்க போகுது. புனித யாத்திரை செல்லும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பண வரவு எல்லா நண்பர்களுக்கும் அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கும் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் உதவிகள் கிடைக்கும். செய்கிற தொழில் நல்லா இருக்கும். இந்த மாதம் அன்புக்குள்ளேயும் சரி நட்புக்குள்ளேயும் சரி வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. திருவோண நட்சத்திரத்திற்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் நல்லா இருக்கும். குடும்பம் சொந்த பந்தம்னு அனுசரித்து போனால் ரொம்ப ரொம்ப நல்லது. பண வரவு அதிகமாக இருக்குது. மனசில் பக்தி அதிகமாகிட்டே இருக்குது இந்த மாதத்தில். அவிட்டம் 1, 2 பாதம் எப்படி இருக்குன்னா, எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நீண்ட நாளாக இருந்த பிரச்சனைகள் இந்த மாதம் முடிவுக்கு வரும். மனக்குழப்பங்கள் நீங்கும். மனதில் பெரிய அளவில் தைரியமும் திருப்தியும் கிடைக்கும். பண வரவு அமோகமாக இருக்குங்க. நண்பர்களே, இந்த மாதம் பரிகாரம் மற்றும் வழிபாடு அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமை தோறும் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போய் சுத்தமான நெய்யினால் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணும். அதே நேரத்தில் பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோயில் இருந்துச்சு அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். நீங்கள் இந்த வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உடல் ஆரோக்கியம் அதிகமாகும். உங்களுடைய கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்கும். வழிபாடு முடிச்சுட்டு ஆதரவற்ற மக்களுக்கு உங்களால் முடிந்த உணவு தானம் விளம்பரம் இல்லாமல் செய்யுங்க நண்பர்களே. அத்தனை கஷ்டங்களும் உங்களுக்கு தீர ஆரம்பிக்கும். இந்த பதிவை பார்க்குற நண்பர்கள் எத்தனை பேருக்கு அன்னதானம் செய்கிற பழக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்கள் ராசிக்கான ஒரு பொது பலன்தான். இன்னும் துல்லியமான பலனை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னுமே துல்லியமான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் பதிவாக இருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம பதிவு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவோட நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி.